மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாராம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி
மயிலாட வந்தாளா. மேரே சப்புனை கீராணி கிட்ட ஆயேகிது.
சப்புனுக்கு ராணி கபு ஆயக்கிட்டு மேலே நக்கு மேலே நக்கு மேலே நக்கு. வாவ் சிங்கிரமா கண்ணிக்கொனே பசோஸ்கியா
ஐயோ, எப்ப நாடகத்துக்கு எடுத்துட்டாங்க. அத்தி தம்பி, நாடகத்துறைக்கு மட்டும்தான் கிந்திக்காரன் வராம இருந்தாங்க, இப்ப அதுக்குள்ளே வந்துட்டீங்களா?
அரங்க மலங்கோத்தால
ஏய் ஆரியாமே,
என்ன வந்ததுல இருந்து தாளக்காரன் உங்க அம்மா கோத்தானேங்கிறீங்களே, என்ன வந்ததுல இருந்து யார் நீங்க?
அம்மா அத்தா மாரியா
அம்மா மாரியாத்தா உன்னை காரியாத்தாவா?
மாரியாத்தா காரியா
யார் நீங்க?
கிமே சோயா
கோத்தா உங்க அம்மாங்காத அடிச்சு மண்டை கிண்டெல்லாம் பொழந்துருவேன். யார் யா மொழ நீ? ஏய் எங்க கைய விடுற? அங்கேயா கிச்சு கிச்சு வருது. யார் யா நீ?
மேனே காயா டம்ப காயினசி இட்லி பூரி பொங்கல் வடை.
மேனே என்னது? ஏய் அது மட்டும் என்ன சரியா வருது? அதானே.
இங்கே டான்ஸராக டான்ஸராக நடிக்கும் அருமை சகோதரி பிரகதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகின்றார்கள். பிரகதீஸ்வரி.
எனக்கு பொன்னாடை பத்திரிகையின் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி.
S.நாங்கூர் பிறந்து வாழ்ந்து மறைந்த ஓ வரதராஜன் நாடக நடிகரும் ஒயிலாட்ட வாத்தியாருமான ஓ வரதராஜன் குடும்பத்தின் சார்பாகவும் ஓ we Sivagnanam O V Pushpavanam சார்பாக வக்கணாங்குண்டு கருப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வரதாசன் ஐயா குடும்பத்தின் சார்பாக பிரகதீஸ்வரி டான்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
எங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய நம் மண்ணின் மைந்தர், எனக்கு அவர் ஒரு வாத்தியார் மாதிரி தான். சிவஞான அண்ணன், புஷ்பநாதன் அண்ணன் ரெண்டு பேரும் வாத்தியார் மாதிரி தான். எங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய அன்பு அன்னார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு பொன்னாடை பொறுத்தவரைக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி.
சக்தி முருகன் டாஸ்மாக் சக்தி மோகன் டாஸ்மாக் அண்ணன் சார்பாக மருதுபாண்டியர் பாடலை பாராட்டி இரநூறுபா அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த அன்பு அன்னார் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
தாள கலைஞர் அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு S.நாங்கூருக்கு கிராம இளைஞரின் சார்பாக ஐம்பது ரூபா அன்பளிப்பு.
இந்த இளைஞர்களுக்கெல்லாம் எனது சார்பாக மட்டுமல்ல, எனது குடும்பத்தின் சார்பாக மட்டுமல்ல, எனது அருமையப்பா பாரமலை குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக அந்த குடும்பத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.
என்ன தொண்டது? யார் யா நீ?
எனது சார்பாகவும்.
இதெல்லாம் சரியா வருது.
என்னம்மா?
யார் யா நீ?
யாரு?
கொஞ்சமா அறிவு இருக்கா?
என்ன
சூடு சொரணம் ஏதாவது இருக்கா? வெக்கம் மானம் இல்ல மானிட்ட முட்டை பல சோத்திங்க சோத்துக்கு போட அவர்கிட்ட சுண்ணாம்பு திங்கிறியா? ஏ என்ன கருப்பு இது இதுன்னு எதுக்கு அவரை கூப்பிடுற?
என்னம்மா?
அவருக்கு உனக்கு என்ன பிரச்சனை? என்ன வந்தாலேருந்து பெட்டிக்காரன் நோங்கிக்கிட்டே இருக்கு என்ன?
என்ன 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 என்னம்மா?
நீ அப்படித்தானா? என்ன வந்தா வர பப்புனெல்லாம் அப்படித்தானா?
என்ன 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 நீ யாரு?
என்ன பெட்டிக்கார ஒரு நோக்கமா தெரியல என்ன? யார் அம்மல நீ? என்ன அறிவு இருக்கா உனக்கு?
ஏ ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுன.
வெக்கமான சோத்து திங்கிற சோத்து போட சுண்ணாம்பு திங்கிற மொளை பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசு.
என்ன மரியாதை கொடுக்கல?
வந்தோடனே நீ வாட்டுக்கு வர யார் நீ?
என்ன பொம்பளை பிள்ளை கொஞ்சம் அழகா இருக்குது, வேற மாதிரி ஒரு கெட்டப்ல போலாம்னு சொல்லி கெட்டப் போட்டு வந்தேன்.
யார் யா நீ?
ஆ
வரதெல்லாம் பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு வர நீ எல்லாம் ஆம்பளையா? நீ எல்லாம் ஓம்ட்டு ஓம்ட்டு ஆடையெல்லாம் இல்லையா? வரதெல்லாம் இப்படித்தானா? அவர் மண்டையில மாட்டிருக்காத பாரு, அவர் இடுப்புல மாட்டிருக்கிறதான் பாரு. என்ன
இல்லை இல்லை நீ சொல்ற ஏற்றுக்கிறேன்.
ஆ ஆம்பளைக்குன்னு துணி இல்லையா? பொம்பளை துணியை போட்டு வரீங்களா எதுக்கு? என்ன சொல்லு.
ஏம்மா நீ சொல்றத ஏற்றுக்கிறேன். பொம்பளை துணி தான் இது, இது பொம்பளை துணி தான்.
ஆமா ஆமா ஆமா.
பொம்பளை துணி தானே போட்டு வந்திருக்கேன். நீ ஆம்பளை துணியை போடல. இல்லை
ஏ ஆம்பளை துணியெல்லாம் நான் போடல.
ம் ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
துணி துணி மொளை பொம்பளைக்கு நீங்க மரியாதை கொடுத்து பேசுங்க.
யார் சொன்னது? இந்த இடத்துல ஆம்பளை இல்லாம உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுமா.
இந்த இடத்துல பொம்பளை இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
யார் சொன்னது? ஆண் இல்லை, பெண் இல்லை, சிவன் இல்லை, சக்தி இல்லை.
பெண் இல்லை ஆண் இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை.
யார் சொன்னது? இப்ப சொல்றேன். இந்த மைசெட்டு போடுறது யாருமா?
யார் சொல்லணும்?
மைசெட்டு போடுறது யாரு?
ஆம்பளை
ஆல்ரவுண்டு வாசிக்கிறது யாரு?
ஆம்பளை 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 ஆம்பளை.
பெட்டி வாசிக்கிறது யாரு? மிருதங்கம் வாசிக்கிறது யாரு? தாளம் வாசிக்கிறது யாரு? நாடகம் வச்சது யாரு? எல்லாம் ஆம்பளை தானே.
ஆமா
என்னை கைதிட்டலாம்லானே? அங்கே வாரு, கைதட்ட சொல்கிறேன். அங்கே ஒருத்தர் நம்மெல்லாம் ஆம்பளையான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காப்புல.
சொல்லுங்க.
இது பூரா ஆம்பளை தானே. இப்போ வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஆம்பளை தான்.
இதுக்கு பேர் என்னம்மா?
எதுக்கு மைக்கு,
இதுக்கு பேர், இதுக்கு பேர்,
ஸ்டாண்டு, ஒயரு, ஆம்பிள் பார்ல.
இதுக்கு பேர், இது எங்கே போய் ஜாண்ட் ஆகுது? அதுக்கு கூட ஆம்பளை பறந்து வச்சிருக்கேன், பொம்பளை பறந்து வைக்கல. இப்போ அவசரத்துக்கு அப்புறமே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்.
ஏங்க? ஆமா
ஏன் அதுக்கு ஆம்புலன்ஸ்னு பேர் வச்சாங்கன்னு தெரியுமா?
ஏங்க அதுக்கு ஆம்புலன்ஸ்னு?
பொம்பளன்ஸ்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ
நீங்கள் சிவி சிங்கா சொல்லுங்க, செத்தே போயிடுவேன். இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், சைடிஷ் என்ன கேட்குறான்?
ஆ சாப்பிட்றோம். ஆம்லேட்.
அங்கே கூட ஆம்லெட் தான் கேட்குற, யாரும் பொம்பளைட்டு கேட்கறதில்ல.
ஆ
ஆம்பளை இல்லாமல் உண்மை பண்ண முடியாதுமா.
பொம்பளை இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க.
எங்கே சொல்லுவாப்பா?
பொம்பளை பத்து மாதம் வந்து புள்ள பெப்போம்.
ஏதா
உங்களால் முடியுமா?
இல்லை
பெப்போம் முடியுமா? என்ன சிரிக்கிறீ?
அண்ணே வாய இல்லை இல்லை பிள்ளை பெப்பாக்குமே அவர் யோசனை பண்ணுறாப்புல.
என்ன அவர் நகங்கடிக்கிறாரு.
ம் பிள்ளை இந்த அம்மா சும்மா பார்க்க முடியுமா?
வேற எப்படி பெப்பாங்க?
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலு, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு புலிகாட்டில் பூங்குயிலு, தாய் மாமன் சீர் சுமந்து வராண்டி.
உக்காந்துட்டியா?
என்னதே உட்காந்து எந்திரிச்சியாவா? இப்ப உள்ள வரும்போது உட்காந்து எந்திரிச்சு தாங்க வந்தேன், பாக்கலையா?
உனக்குத்தான் தீர்வு, உனக்குத்தான் தீர்வு விட்டு வந்திருக்கிறேன்.
சீ சரி, இது என்னது?
அது அரைமுடி, உனக்கு அரைமுடி, எனக்கு அரைமுடி.
ஏங்க
உனக்கு
அந்த பழம் எதுக்கு?
சரியா இருக்கா?
தாம்பழமா?
ஆ பாரா, நீ மண்டைய பழக்க வேணாம், நான் மண்டைய பழக்கிறேன், நீ பழக்க வேணாம்.
எடுத்து மண்டைய பொளந்துருவேன், பொளந்து. ஆ இதான் பொழக்கவா?
வேணாம்.
ஏன் அடிச்சுக்கிற? ஐயோ
இந்த இடத்துல போய் மண்டை மண்டை
ஐயோ இருங்க, நான் மண்டே தானே பொழப்பேன்னு சொன்னேன்.
வேணாம், பழக்காத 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 பழக்காத.
ஏ
எந்த எந்த
ஏ நான் அப்ப என்ன சொன்னேன்? ஓ மண்டைய பொளந்துருவேன்னு.
எந்த இடத்துல பழக்கிற? இல்லை எங்கன பழக்கிற? பழக்கிற இடத்துல பழக்க வேணாம்.
ஏ நான் அப்ப என்ன சொன்னேன்?
பழக்கிற இடத்துல
ஓ மண்டைய பொளந்துருவேன்னு.
வேணாம் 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 வேணாம். பொழக்காத, பொழக்க சொல்ற இடத்துல பொழக்க விட்டுட்டு
ஏய் எந்த இடத்துல பொழக்க சொன்ன?
எந்த இடத்துல பொழக்க சொன்ன?
ஏங்க ஏங்க இங்க இருங்க, நீங்க விடுங்களேன். ஏங்க நீங்க விடுங்களேன்.
நீ விடுறா.
ஏய் ஆமா, அவ விட்டாலும் அப்படியே புழு புழுன்னு இருக்க போகுது. யார் யா போல?
புழு புழுன்னு அது விழு விழுன்னு இருக்கும்.
இங்க வா. யார் நீ? கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா?
ஏய்
சூடு இருக்கா? சொர்ணம் இருக்கா? மேல இருக்கா, கீழே இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, வடக்கக்கா, தெக்கக்கா, கிழக்கக்கா, மேற்க இருக்கா, நட்டுக்கா, நடாம இருக்கா, படுத்திருக்கா, படாம இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சோத்துங்க சோத்து மலை இவர்
அப்படி கேளு, நல்லா கேளு, நல்லா.
சுண்ணாம்பு திங்கிறியா? ஏங்க வெக்கமான சூடு சொர்ணம் எதுவுமே இல்லையா?
அது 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 அப்படிதான் அப்படிதான்.
ஆம்பளைனா
கேளு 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 கேளு.
என்ன கேளு? ஆம்பளைனா வெக்கமான சூடு சொரணை இருக்கும், இருக்கா?
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். நல்லா கேளு கேளு.
ஆம்பளை தானே நீ?
ஏ கேளு.
ஆம்பளை தானே? ஆம்பளை தானே?
யார் அந்த இடத்துல வெட்டு போட்டது?
நீங்க வரும்போதே அவர் என்ன சொன்னாரு? அண்ணே வெடிய போட்டு இப்படி போகணும்னே.
ஏ வெடி எனக்கா போற சரி, கொட்டையில ஓட்டுறாதப்பா. காலையில சீட்டு காசு கட்டணும், அரை ஒரு நின்று போனா காசு கொடுக்க மாட்டாங்க. எனக்காக எதுக்குப்பா அந்த ஆயிரம் ரூபாய கடுத்த காலையில அரிசி வாங்கி பத்து நாளைக்கு கஞ்சி குடிச்சுக்கிருவேன்.
நீ என்ன பண்ணி பொழந்தன்னு உனக்கு வெடி வேற.
நான் அதான் நான் எனத்த பழக்கிறது.
நீ ஒன்னத்தையும் புழக்க போறதில்ல. யார் யா முல நீ?
ஆ
கொஞ்சமா வெக்கமான ஏதாவது இருக்கா? ஏய் சிரிக்காத மூதேவி, எனக்கு அப்படியே கெரிச்ச மசுரா வருது.
என்ன எரிச்சுட்ட எரிச்சுட்ட எரிச்ச மதுரை
போயிரு, நீ போவ. நீ எதுக்கு வந்த? மருதம் என்ன பெரிய ஆளா? எரிச்ச மசுரா தான் வருது.
எரிச்ச மதுரை நான் தைலம் போட்டு விட்டுட்டா?
தைலம் போட்டா மேற்கொண்டு எரியும் முண்டை, அதுல போட்டா மேற்கொண்டு எரியாதா?
ஏன் ஏய் எத்தனை வேலைக்கு அடிச்சு இத்தனை வேலைக்கு நீங்களா உசுரோட இருக்கலாமாடா?
ஏய் கேட்டது அவரை மட்டும் இல்ல, உன்னைத்தான்.
ஏ இரு, இல்ல இல்ல
என்னவா
நாண்டுகிட்டு சாவுங்கிறேன்.
என்ன கேளு, கேட்டு பாரு, கேளு, நீ கேட்டு கேட்டு பாரு.
உன்னைத்தான் கேட்டேன். கே ஏய் உன்னைத்தான் கேட்டேன். இவ்வளவு நேரம் காது என்ன செவுடா உனக்கு?
என்ன கேட்ட?
செவுடா உனக்கு?
கேளு, கேளுமா. ஏய்
என்ன என்ன கேளு? என்ன பெரிய பெரிய ஆளா நீ?
இருக்கிற ரெண்டு எலும்புல இருக்கிற என்ன
ஏய் உன்னை பொளந்துருவேன்.
சும்மா இருக்கிற பொம்பளை பிள்ளை இன்னைக்கு தான் தொடுது, நீ வேற சும்மா
ஏய் சரியா?
அதையும் கருத்து போறாரா? நான் பொம்பளை பிள்ளை, அதுலயும் இப்படி ஒரு பிள்ளை என்னை தொடுதுன்னா ஐயோ.
ஏய் ஏய்
ஏன் இதுக்கு முன்னாடி ஏய் இதுக்கு முன்னாடி பொம்பளையில பார்த்தது இல்லையா?
ஏன்டா ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கை வச்சு தள்ளுதே?
நெஞ்சில கையை வைக்குது, அப்புறமேல
புடிச்சு நறுக்கி போடுவேன். இல்லன்னு வச்சுக்க புடிச்சு நசுக்கிடுவேன்.
அதுல
ஏய் இருப்பா இருத்தா இருத்தா.
நறுக்குறியா?
ஒரு ஏய் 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 ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கை வச்சு தள்ளுதே, நீ பதிலுக்கு என்ன பண்ணலாம்?
வைக்கட்டும்.
அந்த பிள்ளை நெஞ்சில கை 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 வச்சு தள்ளலாமா இல்ல?
ஏன் வைக்கட்டும்டா, இப்ப நெஞ்சில வைக்க அப்புறம் என்ன வேணாலும் வைக்காம நம்ம
ஏய் என்ன சொல்ல வர? என் கையில எல்லாம் அது மாட்டுனுச்சுன்னு வச்சுக்குவேன், ஒண்ணு நறுக்கிடுவேன், இல்லைன்னா நச்சிடுவேன்.
நறுக்கு. ஆ நறுக்கி நச்சது நச்சண்டா அப்படியே உருவமா தொட்டு தொட்டு வச்சுக்க.
என்ன இதுக்கு?
நறுக்குனா அப்படியே வாயில
ஏய் எதுக்குடா?
கிளம்புடா ஊருக்கு.
பல்ல பாரு. சை, இப்படி ஒரு பல்ல கருமா. நீ என்ன நாடகமா கொஞ்சம்?
இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இருக்கேன்.
அவ்வளோ அவ்வளோதானா?
என்ன என்ன அவ்வளவுதானா? யார் அம்பல நீ?
பிடிச்சோன்னா விட்டுட்டு போயிட்ட.
வேற என்ன ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சி தடை ஒண்ணுமா?
இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு அடி அடிக்க மாட்டியா?
டேய் என்ன அடிய கேட்டு வாங்கிட்டு இருக்க?
இல்லை அடிச்சு விட்டேன்டா கொஞ்சம் நல்லா.
என்ன அது உங்க பழக்கங்க, அடிக்கிறது நக்கிறதெல்லாம் உங்க பழக்கம்.
இல்லை அடிச்சுட்டு எப்படி எப்படி உங்களுக்கு தெரியும் அதெல்லாம்?
எனக்கு தெரியாம இருக்குமா?
ஐயோ பிரயத்தோரே, ஐயோ
ஆ இது ஒரு தடவை என்னமோ சொன்னீங்களே.
ஒவ்வொரு தடவையும் விழுந்து கும்பிடணும்.
ஓஹோ, இல்ல காதுல வேற மாதிரி இருந்துச்சு.
ஆ அதுலயும் ஒன்னு என்னைக்கு டான்ஸா கொண்டு வந்திருக்காங்களே.
என்ன அப்படியே விச்சு விச்சுங்குதோ?
ஐயோ ஐயோ விக்கு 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 விக்குதுன்னு கேக்குது.
அப்படியே இருக்கும், அப்படியே விச்சு விச்சுன்னு இருக்கும்.
ஐயோ
அந்த ஆங்கிட்டு
ஏய் இதெல்லாம் நீ காட்டவே கூடாது. உனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. நீ எல்லாம் இதை காட்டலாமா? அண்ணே இந்த பூவம்பளத்தை எடுங்கண்ணே.
ஐயோ என்னைக்கு பார்த்தா
அந்த பூ ஏய் நான் தானே நேற்று பிடிச்சி பார்த்தேன், எனக்கு தெரியாதா?
என்னைக்கு வராலையே.
இங்கே உனக்கெல்லாம் இதுதான் சரியா வரும். ஆனா இதுவே கட்ட பெருசா இருக்கு.
அதை கொண்டாங்க.
இங்க வா, வச்சுக்காப்பா, வச்சுப்பா.
ஆனா அளவுதான் திருசு, அத்தம் பெருசா சரி பண்றதே இதுதான்.
அது வேணா உண்மைதான். ஓம்பிட்டு அங்க என்ன இருக்க போகுது? என்னத்தை புடுங்க அங்க என்னத்தை ஓம்பிட்டு புடுங்க போகுது?
இது இல்லாம சரி பண்ண முடியாது.
நீ எல்லாம் எதுக்கு அதை காட்டுற?
பொம்பளை தான் பெருசுன்ற.
இல்ல பொம்பளை தான் பெருசு, ஆம்பளை எந்த வகையில பெருசு?
ஆ ஆ
ஏன் அதுக்குள்ள பஸ் வச்சிருச்சா?
வயிறு வலிக்குது.
ஏய் வயிறு பசிக்குதா? என்ன என்ன பண்ற நீ?
வாழைப்பழம் தின்ற.
ஏய் அது தெரியல.
முகரைய பாரு, முகரைய. வாய்க்கு இல்ல முழுங்கிட்டு பேசு, மூதேவி முழுங்கிட்டு பேசு தொல.
ஏய், அந்த பிள்ளை பக்கத்தில் போகாத.
ஐயோ.
மச்சான்.
ஏய் சும்பாவா உம்பாவா என்னடா பாடுற?
என்ன மாதிரி பாரு.
என்ன பாடுற? இந்தாங்க வராங்க வாங்க.
அன்பு அண்ணன் திரைப்பட புகழ் விஜய் டிவி புகழ் மருதமணி அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள் மற்றும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
அழுகு அழுகு அழுங்க, பையன் ஓட்டாதீங்க. வாங்க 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 வாங்க, அள்ளி தள்ளுங்க அள்ளி தள்ளுங்க. தீபாவளிக்கு துணிமணி எடுக்கணும். போதும் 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 அப்பா. இது ஐநூறுரூவா சின்ன அன்பளிப்பா. ஐநூறுரூவாண்டா ஒரு நாளைக்கு போய் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வம்டி எடுத்துட்டு வெட்டணும். ஐநூறுரூவா சின்ன அன்பளிப்பா. இது எனக்கு ரொம்ப பெருசு பெருசு. ஏப்பா அந்த கிராமத்தில் இருந்த ஒன்று கூட போடல எனக்கு. சால்வை போட்டீங்களா? என்னப்பா சால்வை மட்டும்தானா? ஐயா அந்த மாலையோட பேர் என்னய்யா? ஐயா எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய உண்மையிலே இது வந்து ஒரு கலை நிறைந்த ஒரு கிராமம். இந்த கிராமம் என்றாலே ஒரு பேரும் போலும் தமிழ்நாடெங்கும் பேரும் போலும் வாங்கிட்டு இருக்காங்க. எனது அண்ணன் ஓவி சிவஞானம் மிருதங்க வித்துவான், எனது அண்மை தம்பி புஷ்பநாதன் அவர்கள் இந்த கிராமத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிராமத்துக்கு நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த இளைஞர்கள், அதுலேயும் ஒரு குடும்பத்தின் சார்பாக குடும்பத்தின் பிரார்த்தனையாக நடத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தான் இளைஞர்கள் பிரார்த்தனையாக நடத்தக்கூடிய நாடகம்னு சொன்னால் உண்மை இளைஞர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றத. இளைஞர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் எப்பொழுதுமே, இப்பொழுதும் இல்லை, எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு ஊர் நல்லாயிருக்கும், ஒரு ஊர் நல்லா இருந்தால் தான் ஒரு நாடு நல்லாயிருக்கும், ஒரு மாவட்டம் நல்லாயிருக்கும். அப்படி இளைஞர்கள் எப்பொழுதுமே நல்லா இருக்கணும். சும்மா தேவையில்லாமல் சரக்கை போட்டுக்கிட்டு கணேஷ் பயலை போட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது வேணாம். கப்ளிங்கன்னு மட்டும் சொல்லாத. நேற்று என்னை ஒரு பொம்பளை விரட்டி விரட்டி அடிச்சிச்சு. ஏன் அடிச்சதுன்னு கேளுங்கடா, கேளுங்க.
ஏனே என்னண்ணே ஆச்சு?
பள்ளிக்கூடத்து பையன் ஒரு பொம்பளை வீடு ஒரு பிள்ளை வீட்டில் வீதி வழியாக போய்கிட்டு இருந்திருக்கு.
சரி. ஆ
இவன் சொல்லியிருக்கியா, நான் கூட அடிக்க போறாரா கொண்டு வந்தேன்.
எம்கேஆர் அன்பாலய.
இல்லைப்பா வேணாம் வேணாம்னு. இல்லை உனக்காக தான் காசு அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆ
நானும் பெருமை, ஆயிரம் ரூபாய் பார்த்தோன்னே எனக்கு பெரிய பெருமை.
ஓஹோ,
இரநூறுவாய்க்கு நான் வேலை பார்க்குறதே பெருசு.
அதான் சொல்லுங்க.
அப்போ ஆயிரம் ரூபாய் வாங்கி பைக்கில் வச்சுக்கிட்டேன்ப்பா.
ஆ சரி.
சரியான சந்தோஷம். தன்னைக்கு வீட்டுக்கு கறி எடுத்துகிட்டு போகணும், அதை எடுத்துகிட்டு போகணும், இதை எடுத்துகிட்டு போகணும்ட்டு.
ஆ
இவர் கொடுத்த ஒரு சுள்ள ஃபுல்லாக போத.
ஓஹோ.
காலையில் வண்டி ஏற போகிறேன், அலை வாடா கூப்பிட்டாரு.
ஆ
என்ன என்ன என்னங்க இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தே, என்ன வேலை செஞ்சு கொடுக்கணும் உனக்கு ஆயிரம் ரூபா?
ஆ கூப்பிட்டு ஆ
ஆயிரம் ரூபாய் கொடு. நீங்கள் தானே கொடுத்தீங்க.
ஆ
நீ சந்தோஷப்படணுன்றக்காக நான் கொடுத்தேன், நான் சந்தோஷப்படணுன்றக்காக நீயும் பேரை சொன்னேன், நானும் சந்தோஷப்பட்டேன், நீயும் சந்தோஷப்பட்டு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு.
சரி. ஆ
இப்போ அருங்காத ஓர அடிக்காத ஓர எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய நாங்கூர் கிராமத்தார்களுக்கும் விழா கவுண்டியர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களையெல்லாம் இந்த கிராமமாக இருந்தாலும் சரி நாடக நடிகர்களை வளர்த்து கொண்டு இருப்பது. ஆனால் முன்னாடியெல்லாம் நாடகம் ஆடிருக்காங்க. எங்கள் அப்பாவுங்க சிவஞான அண்ணவங்கெல்லாம் மாதம் முப்பது நாள் ஆடினாலும் இன்றைக்கி இந்த ஊரில் ஆடினோம்னா இந்த ஊர் மட்டும்தான் தெரியும், இவனுக்குள்ளே சுற்றி இருக்க நாலு கிராமத்துக்கு தான் தெரியும். ஆனால் நாடக நடிகர்களை வளர்த்து விட்டது என்னை மட்டும் இல்லை, எத்தனையோ நாடக நடிகர்களை வளர்த்து விட்டது. நீங்கள் முத்துச்சிருப்பி அண்ணன் கூட வெளிநாட்டுக்கு போயிருக்கிறது காரணம்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனல் மட்டும்தான். யூடியூப் சேனல் இருக்க கண்டதே இந்த நாங்கூர் கிராமம் நாளைக்கு நாடு ஊராம் தெரியும். எங்களை நாடக நடிகர்களை வளர்த்து அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அண்ணன் கே கே ட்ரிபிள் கே, ஏன் கே கே கண்ணன் சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டீங்களா? ட்ரிபிள் கே என்ன சொல்கிறேன்னா கே கே கண்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். காசு கொடுத்துருக்காங்க, இது பேரை படித்து சொல்லணுமே, ஆ படிக்க தெரியாது. இரு ஒவ்வொரு எழுத்தாக கூட்டி போடுறேன். மா ரு
என்ன அங்க குடியால் என்ன?
ஆ எனக்கு கொடுத்தது எனக்கு தான் படிக்கணும். அப்புறம் அவன்கிட்ட கொடுத்தேன்டா அவன் இரநூறுவா காப்பானே, யார் கொடுக்குறது? மருதமணி அழகுக்கு அன்பளிப்பு ஐநூறுரூவாய். S.நாங்கூர் நவநீத கிருஷ்ணன் மருதங்குடி என் கிராமத்தில் சொசைட்டியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பு அண்ணன் நவநீத கிருஷ்ணன் எனக்கு ஐநூறுரூவாய் அன்பளிப்பு அளிக்கிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வணக்கம். அழகு மகன் நாடக கலைக்குழு ஆதீஸ்வரன் எக்ஸ்பிரஸ் பிரதர்ஸ் ஆதீஸ்வரன். ஆ வாங்க ஆதீஸ்வரனாப்பா, அப்பாப்பா ஏய் வாப்பா தம்பி, கொள்ள நாளாக ஆளையே பார்க்கல. ஆதீஸ்வரன் அவர்கள் ஐநூறுரூவா அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அந்த வணக்கம். இன்னொருத்த ஐநூறுரூவா கொடுத்துட்டு போனாக்க பேர் சொல்லல மறந்துட்டு.
கருவக்குடியைச் சேர்ந்த திருமணி அவர்கள் சார்பாக இங்கு பப்புனாக நடிக்கும் மருதமணி அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் பப்புன் ரத்தினம் அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
எனக்கு மாலை அணிவித்து ஐநூறுரூவாய் அன்பளிப்பு வழங்கிய கோபிநாத் கார்த்திக் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்பு வணக்கம். ஏ பிரியாசரி
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, எனக்கு ஆசிரியரும் எனது மாமாவுமான சிவஞானம் அவர்கள் குடும்பத்திற்கு எனக்கு தாளத்திற்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு. அவர் பெரிய அன்பளிப்பு கிடையாது. எனக்கு உண்மையிலேயே ஆசிரியர் சிவஞானமும் மரியாதைக்குரிய கல்வி மடை இறந்தாரே மாமா மணிமுத்து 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 இவர்கள் இருவரும் தான் எனக்கு இந்த தாளத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த இதய தெய்வம் குடும்பத்திற்கு எனது சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏ மருதமணி,
வாங்க பிரேஸ்வரி, எனக்கு கொடுத்தாங்களா உனக்கு கொடுத்தாங்களா?
சொல்லுங்க, என்னத்தை கொடுத்தாங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுத்துருக்காங்க, உனக்கும் தர்றேன். ஏதாவது தம்பி நான் காசு தர்றேன் உனக்கு, இதை ஆளை சரிக்கிட்டு வந்து
ஏன்னா காலைல தான் சம்பளம் தெரியல, அதுவே போதுங்க. ஏய், அவர் என்ன மாமா வேலை பாக்குறாரா?
மாமா வேலையை பாக்குறேன்.
நீ தானா கூட்டிட்டு வந்த?
நானா கூட்டி வந்தேன்.
அப்புறம் யாரு கூட்டிட்டு வந்தது?
ஏய் ஏய் என்னடா என்ன மருவ பிடிக்கிற?
ஏய் பொம்பளை தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு. என்ன புடிங்க அந்த மணி பெரிய பூலாந்தேவி.
பொம்பளை தான் பெருசு, என்ன ஆம்பளை பெருசா?
ஆமா ஆம்பளை
ஆம்பளை என்ன சாதிச்சு என்ன ஆம்பளை பெருசு, பொம்பளை தான் பெருசும்ப.
நீங்க சாப்பிட்டு புடிங்க.
மருதமணி பயலுகடா, விடாதனே விடாதனே இன்னைக்கு.
ஏ ஆளுமே பாலோ ஓ நானும் பால் பாப்பா
நீ உன் திருப்தியை மூடு, நீ பேசு.
நீ மொத்தப்பா ஏ அப்படியே எனக்கு இது இது திரி வச்சு வெட்டு விட்டுக்கிறா ஐயா.
என்ன பொம்பளை தான் பெருசும்பே.
இல்ல என்ன பெரிய அந்த மணி என்னத்துல பெருசு?
பொம்பளை எல்லா வகையிலையும் பெருசு. பொம்பளை எல்லா விஷயத்தையும் செய்வோம். ஆம்பளை நீங்க செய்வீங்களா?
என்ன என்னன்னாலும் செய்வான். ஏய் நாங்க தண்ணியை போட்டு அலப்புறோம்னா அந்த ஆள் வாழாது,
ஏய், அதே தண்ணியை நாங்களும் போட்டோம்னு வச்சுக்க, உன் கிண்ணிய கலட்டி.
பணம் போட தெரியாது. ஏடா ஏய் என்னடா கிளம்பிட்டியா? பரவாயில்ல, நான் அந்த நான் கும்பிட்ட சாமி வேலைஞ்சிருச்சு.
ஏன்
அதான் நான் கும்பிட்ட சாமி எனக்கு உதவி செஞ்சிருச்சு.
என்னாச்சு?
சாமி போயிட்டு வரலாம், நீ போயிட்டு வரலாம். நான் கூட ரெண்டு பேரும் என்ன பங்கோட வந்துட்டேன்னு நினைச்சேன். யா
உங்களுக்கு தாங்க போட்டது. ஏ, நீங்க ஏங்க அங்க போனீங்க? சரி, போறதான் போறிய, உங்களோட பேக்கை கொண்டு போக வேண்டிய ஏன் என்ட்டு பேக்கை கொண்டு போறிய?
ஏண்டா எடுவட்ட வேலை சாமி ஓன் சாமியான் தெரியாம அந்த பிள்ளை சாமான தூக்கிட்டு போறேடா.
ஏய், முகரைய பாரு, முகரைய. ஏய், எந்த சாமானு?
நான் அந்த பிள்ளை சாமான் காத்த என்ன அங்க இருந்து கார் ஓட்டு வந்திருக்கிறேன்.
காரு போட்டு எந்த சாமானுக்கு
ஐயா சரி
சொல்லுங்க. என்ன என்னையா என்ன பெரிய ஆளா நீ?
இல்ல பத் பத்து மாதம்.
என்ன மரு என்ன மருதமண்ண என்ன பெரிய ஆளா?
ஏய் பெரிய ஆளுதான்.
என்ன உனக்கு எதுவுமே இல்லை. நீ எல்லாம் என்ன நாலு எலும்பை வச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் அவ்வளோ கொழுப்பா? என்ன உனக்கு எலும்பாதே?
ஏய் எலும்பு எலும்பத்தான் நல்லா இருக்கும். எலும்ப தூம்பி பாரு.
ஏ சூம்பி பார்க்கவா? என்ன மயிருக்கு நான் சூம்பி பார்க்கறேன்? இந்த அவரை சூம்ப சொல்லு.
அப்புறம் எலும்பு என்ன செய்வாங்க?
இல்லை
போலேடா.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை பேசுதே, நீ எல்லாம் இருக்கலாமா?
நாண்டுக்கிட்டு சாவுங்கிறாரு அவரு. அவரு
நான் செத்தா எங்க அப்பா சொல்லியிருக்காரு, ஒண்ணு செத்தா ஒண்ணு சண்டையில சாடா.
என் இல்லனா
செத்தா சண்டை சாடா.
இல்லனா
ஏன்னா பூமியில விழுந்தாடான்னு
அப்படி சொல்ல வரீங்களா? சரி சரி.
இல்ல, பத்து மாசத்துல பிள்ளை பெறுவேன், பத்து மாசத்துல பிள்ளை பெறுவேன்றிய.
ஆமா,
பத்து மாசத்துல யாரை வச்சு பிள்ளை பெற? இல்ல யாரை வச்சு பிள்ளை பெற?
யாரை வச்சு யாரை வச்சு பிள்ளை வைக்கிறோம்? உங்களை வச்சு நாங்க வைக்கிறோம்.
ஏ நான்
நீங்க என்ன அப்படியே செஞ்சு தகட்டிட்டி அப்படியே ஒரே தகட்டா.
நாங்க இல்லாம நீங்களா மாசமாயிருவீங்களா?
நீங்க இல்லாம நாங்க மாசம் ஆவோம்.
இல்ல அப்படியே சொல்றீங்களே, எங்களை மாசமாக்கு நான் மூணு மாசத்துல பிள்ளை பெறேன்.
ஏய்
ஒன்னேனா மாசமாக்கவா?
ஆக்க அப்புறம் எப்படி?
நான் எப்படியா ஒன்னு மாசமாக்க முடியும்?
அப்புறம்
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வெளிநாடு போ, ஆப்ரேஷன் நீ பண்ணிட்டு வா, நானும் பண்ணிட்டு வரேன்.
ஏ எங்கிட்ட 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 கருப்ப பையில நினைக்கிறியா?
இல்லதான்
துணி பையில கூட
மஞ்ச பை.
துணி பையிலன்னு வச்சுக்க,
ஏய் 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 ஏய்
இங்க வாங்க. எந்த வழியா பப்பிய?
தீப்பையில கூட ஏத்தி விடுவான்.
எந்த வழியா பப்பிய?
ஆ
எந்த வழியில பப்பிய?
ஏன்னா
ஏ சொல்லு சொல்லு சொல்லு.
பிரேசரு உனக்குன்னு ஒரு மரியாதை தர்ற. ஐயோ
மரியாதை போட்டு தடவு தடவு தடவுறிய எதுக்கு? ஏய்
ஏ நாங்க ஒரு இளைஞர்களே.
ஏய் ஏய்
ஏ என்ன பண்ற?
அடாடாடாடா பாத்திருக்கேன்.
பொம்பளை முன்னாடி பார்த்தது இல்லையா?
ஆனா ஒன்னே மாதிரி பொம்பளை
ஏங்க எப்படிங்க வந்தாங்க?
உன் மண்டையா.
ஏய் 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 மண்டால. சரி ஆனா ஓடுனா அப்படியா?
நான் ஆடுவேன், ஓடுவேன்.
ஆட்டப்பட வந்த அம்மா.
ஆட்டமாட வந்து அம்மா, ஏ ஆட்டமாட வந்து அம்மா. அண்ணே பூனை குறுக்க போயிருச்சு.
ஐயோ இனிமேல் ஆஹா ஆடாதியா.
நாளைக்கு நாளைக்கு ஆடுவோம் அண்ணே.
பூனை குறுக்க போயிருச்சுல்ல.
ஐயா ஆடாதா?
உனக்கு தாயா ஆடும்.
எனக்கு
உனக்கு ஆடுறது ஆடாத உனக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆடிக்கிறேன்.
நல்லா ஆடுப்பா, நல்லா ஆடு.
ஆ ஆட்டப்பட வந்தா
ஏ ஆட்டமாட வந்து அம்மா. படு இந்த படு இந்த படு இந்த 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 இந்த.
ஏன் அதுக்கு மேல ஆடாதா?
ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கிறியா? ஆ அன்பளிப்பு வாங்கினில்ல, சித்த நேரம் ஆடிக்கிறேன்.
எப்பா மாத்திரை போ மாத்திரை போட்டியலா?
நீ வரும்போது மாத்திரை போடாம வருவானா தெரியாது.
நான் வரேன் தெரியுமா?
அள்ளி தள்ளு அள்ளி. நூறு ரூபாய்க்கு தண்ணி பேப்பர் தேவையில்லை. ஐயோ எங்க அண்ணன் சிவஞான நற்பணி மன்றம் சார்பாக எனக்கு நூறுரூவாய் வி கணேசன் தர்மராஜ் அவர்கள் நூறுரூவாய் அன்பளிப்பு அளிக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது அண்ணனுக்கும் அன்றி நன்றி வணக்கம். சிவஞான
ஆட்டப்பட வந்த அம்மா.
ஏ ஆட்டமாட வந்து அம்மா.
இல்ல என்ன நூறுரூவா கொடுத்து உங்ககிட்ட ஆட சொல்றியா? என்ன சொல்ல வர?
ஏய் ஏமா தப்பாவே நினைக்கிறீங்க?
வேற என்ன சொல்ல வரிய?
நான் தப்பா சொன்னேனாமா?
ஆஹ் இல்ல இல்ல.
இந்த செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு
ஆ காலைல சம்பளம் குடிக்கிறல்ல, அது போதும்.
நான்.